நகரடி, நகரங்கிறல.
முடியாதுங்க. எங்க வீட்டை பத்தி மட்டும் கேவலமா பேசுறீங்க. எங்க வீட்ல போட்ட நகை மட்டும் வேணுமா?
ஓ ஏய்
அதுக்கு உங்க வீட்ல போய் கேளுங்க. அதுக்கு வழி இல்லாம தானே என்கிட்ட வந்து கெஞ்சுறீங்க.
ஏய், ஒழுங்கா தள்ளுறி.
முடியாதுங்க. எங்க வேண்டாங்க, என் நகை எடுக்காதீங்க. சொன்னா கேளுங்க.
ஏய், எங்கடி நகை? ஏய், நகைலாம் எங்கடி? உன்கிட்ட தாண்டி கேட்டுட்டு இருக்க, எங்க? எதுவுமே போடாம சீனை போட்டு உன்னை உன் அப்பா என் தள்ள கட்டானா?
சீன் போடுறதுலாம் உங்க வீட்ல, எங்க வீட்ல எல்லாம் அந்த பழக்கம் இல்ல.
இந்த பாருடி,
அண்ணன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பணம் கேட்டாரு, அடுத்த மாசம் தந்துடுறேன்னு சொன்னாரு. அதனால நான் தான் கொடுத்தேன்.
என்னது நீயா கொடுத்தியா?
உன்னை போய் இந்த வீட்டுல சேர்த்தேன் பாரு.
உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்னு இன்னைக்கு நல்ல மாதிரி பேசுனியடா.
ஏன் உன்னை பத்தி தெரிஞ்சிட போதுன்னு பயந்துட்டியா?
என்னைய கேமரா வச்சு பாக்குறியா?
பயந்துட்டியாடி?
திமிரு,
சாவடி.
உன்னை பத்தி தெரியாம கூட டிராவல் பண்ண பாருடா.
அதை நினைச்சு தாண்டி நானும் அசிங்கப்படுறேன்.
உன் கூட எந்த பொண்ணுமே இருக்க முடியாதுடா.
அப்ப போ, போய் தொலைடி.
போய் தொலை.
திருட்டு பைய மாதிரி நைசா வந்து நகைய வாங்கிட்டு போயிருக்கான். கேவலமா இல்ல? இந்த பொழப்புக்கு உங்க அண்ணன் பிச்சை எடுக்கலாண்டி.
நீ சரியான பொறுக்கிடா.
என்னடி யோக்கிய மாதிரி பேசுற? வாங்கி தரத்துக்கு ஒருத்தன், ஊர் சுத்துறதுக்கு ஒருத்தனா?
அது நீடா. உன் யோகியதை தெரியாது.
ஏய், எங்க அம்மாவை பத்தி பேசிட்டலடி, இனிமே உனக்கு எனக்கு சம்மதமே இல்லடி.
சாவடி சாவடி.
நீங்க மட்டும் என் அண்ணனை பத்தி பேசலாமா?
ஏய், வாய் திறக்காதடி, கொலை பண்ணிடுவான் உன்னை.
நல்லவன நல்லவ மாதிரி நடிச்சேடா. உன்ன மாதிரி ஆளெல்லாம் உயிரோட இருக்க கூடாதுடா.
மிதிக்கிற மவள. ஏய் போடி, பெருசா வந்துட்டான். அவ்வளவு யோகியனா கூப்பிட்டவன ஏடி வந்த சனின.
முடிஞ்சதுடி, எல்லாம் முடிஞ்சது. இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மதமும் கிடையாதுடி. இனிமே நான் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்டி. இது எங்க அம்மா மேல சத்தியம்டி. நீ செத்தா தாண்டி எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஏய், இவ்வளவு நடந்துச்சுலடி. நீ என் கூட சுத்தின எல்லாத்தையும் உங்க வீட்டுக்கு போன் பண்ணி சொல்றேன்டி.
நீ எல்லாம் ஆம்பளையாடா? ஆம்பளையா நீ? இப்படியும் பண்ணிட்டு இனிமே நீ சொன்னாலும் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
இன்னையோட எல்லாம் முடிஞ்சு போச்சுரி. இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்துடாத, சாவ அடிச்சிருவேன்.
நீ கெஞ்சினாலும் வர மாட்டடா. நீ நல்லாவே இருக்க மாட்ட. உனக்கெல்லாம் நல்லா சாவாய் வராது.
போடி.
துமா கோலி மொழிய உருட்டி ஜாட காட்டி ஆள மடக்கி ஆசை ஊட்டி சூட்ட ஏத்தி தலுக்கி குலுக்கி சிரிச்சி மயக்கி நெருங்கி பழகி உரசி தழுவி கசக்கி முறுக்கி இறுக்கி உலுக்கி டிமிக்கி கொடுக்கும் சிக்கல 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 சிக்கல. துமா கோலி மொழிய உருட்டி ஜாட காட்டி ஆள மடக்கி ஆசை ஊட்டி சூட்ட ஏத்தி தலுக்கி குலுக்கி சிரிச்சி மயக்கி நெருங்கி பழகி உரசி தழுவி கசக்கி முறுக்கி இறுக்கி உலுக்கி டிமிக்கி கொடுக்கும் சிக்கல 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 சிக்கல. அனகோண்டா கடிச்சாலும் நீயும் இங்கு பொழைச்சிக்கலாம், டைனோசர் முறைச்சாலும் ஜகா வாங்கி ஓடிக்கலாம். ஃபிகர் கிட்ட மாட்டிக்கிட்டா பிக்கல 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 எடுக்கத்தான் முடியாத சிக்கல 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 சிக்கல. சுத்தி கிட்ட மூடியத்தான் சாவி போட்டு திறந்துக்கலாம், சுத்தல் விடும் பெண் மனச திறந்து பார்க்க முடியாதுடா. போகாத பின்னால சாகாத பின்னால உசுரோட முழுங்கிடுவா. கண்ணுல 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 பாசாங்கு பேச்சால சூடான மூச்சால ஆராய்ச்சி பண்ணிடுவா. சந்தல பொந்தல சங்கதி சாக்குல கத்தியத்தான் வச்சிருப்பா. கண்ணுல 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 சத்தம் இல்லாம குத்திடுவா. நெஞ்சில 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 சந்து சிரிக்க வச்சிடுவா. வெடல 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 பங்காளிக்கு தெரியாம தானே காரியமும் பண்ணிடுவா தானே. தாவணியை இழுத்து புடிச்சு இடுப்பில் சொருகி வளைஞ்சு நெளிஞ்சு குழஞ்சு களைஞ்சு உயிரை திருகி உருவி பருகி நழுவி விலகி போத்திக்கிட்டு படுத்தாலும் மோடி வித்தா காட்டிடுவா. கொசுவாட்டம் சுத்தி வந்து தூக்கத்தையே கெடுத்திடுவா. கனவை கொடுத்து நினைவை வளர்த்து கண்ணையும் பறிக்கும் மின்னலு மின்னலு. வயசு பசங்க தூக்கு கயிறு பொண்ணுங்க போடும் பின்னலு பின்னலு. ஆடைய மாத்திடுவா அசந்தா ஆளைய மாத்திடுவா, ஆம்பளைய டிவிய பாத்திடுவா, அடிக்கடி சேனலை மாத்திடுவா. நண்பன் தானே காப்பு பொண்ணுங்க கரைஞ்சு போகும் சோப்பு, சொன்னா கேளு மாப்பு அவ வச்சிடுவா ஆப்பு. பல்ல காட்டி இழிப்பா தினம் ஜாடையெல்லாம் கொடுப்பா, வேற ஆள மாத்தி புடிப்பா. நீ கவனி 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 மாத்தி மாத்தி ரசிப்பா, தினம் வாங்கி கொடு சிரிப்பா, அவ நல்லவ போல நடிப்பா. நீ கவனி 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 கவனி. ஆள குழப்புறீங்க பாடா படுத்துறீங்க கதைய முடிக்கிறீங்க எங்க ரவ சரக்க போட்டு குத்தாட்டம் ஆட விட்டு கூடிய கடுக்குறீங்க நீங்க. மேல கீழே தட்டி பாட்டில் மூடிய தங்கழட்டி சரக்க போல மாத்தி உன்னை குடிச்சிடுவா ஊத்தி. போடி நீங்களும் வேணாம் போலி காதலும் வேணாம் நாடி அறுக்கத்தானே லேடி. குடிச்சு ஓலற வச்சு நரம்ப தளர வச்சு ஆழம் மறந்திடுவா மச்சி. வேணாம் மச்சான் லவ் அது வெடிக்கும் கேஸ் உன்னை வாங்கிடுண்டா காவு.
ஏய், ஏய், ஏய். இஷ்டம் வண்டி இஷ்டம். ஏய் ஏய், எவ்வளோ தைரியம்! வெளிய வா, வெளிய வா. ஏய் ஏய், ஹலோ, வெளிய வா. வாங்குறல மடி ஆயிட்டான் பொம்பளை மாதிரி தெரியுது. ஐயோ மேடம், மேடம்,
Check. Come on யார், நாளைக்கு நீங்க discharge. Before that I thought I could make you smile. சரி, நீங்க ஏன் உங்க ஃபேமிலிக்கு சொல்லல?
இது என் லைஃப். நான் சந்தோஷப்படும் போது அவங்கள பத்தி யோசிக்கல, கஷ்டப்படும் போது அவங்க ஹெல்ப் கேட்கணுமா என்ன?
லிசன், ஒரு பிரேக்கப்புக்கு அப்புறம் பெயின், ஆங்கர், இந்த எமோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நார்மல் தான். பட் லாஜிக்கா திங்க் பண்ணி பாருங்க. உங்க மொபைல் கொடுங்க ப்ளீஸ். நான் ஒரு மேஜிக் சொல்லித்தரேன். ம் பாஸ்வேர்ட் சொல்லுங்க.
சங்கீத்.
Don't mind, first இந்த பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுங்க. ஓகே?
இனிமே நீங்க ஐ மீன் எப்பவுமே நீங்க ஹாப்பியா இருக்கணும்னா first remove all your reminder of your past. For example, Sangeeth வாங்கி கொடுத்த கிஃப்ட்ஸு, ட்ரெஸ்ஸஸ், அவர் உங்க கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், சங்கீத் உங்களுக்கு சென்ட் பண்ண மெசேஜஸ், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. இந்த எல்லா விஷயமும் உங்க லைஃப்பை விட்டு போனாதான் நீங்க நார்மலா இருக்க முடியும். சங்கீத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் உங்க ஃபோன்லேருந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. முக்கியமான ஆப்ஷன் டெலீட். டெலீட் பண்ணா ஒரு நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா உங்க இஷ்டம். இந்தாங்க, டெலீட் பண்ணுங்க. இந்தாங்க, டெலீட் பண்ணுங்க. டெலீட் பண்றது மொபைல்ல இருந்து மட்டும் இல்லை, உங்க மைண்ட்ல இருந்து தான். Got it? Hello, எங்க போறீங்க? கேம் இன்னும் முடியல. கவி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் என் பொண்டாட்டி கவி. ப்ளீஸ் கவி, பாரு கவி, உன்னை தொலைச்சிட்டு நான் எங்கடி போவேன்? கவி,
நான் மன்னிச்சிடுங்க. உங்ககிட்ட உங்ககிட்ட இனி சண்டை போட மாட்டேன். உங்க உங்க புள்ளதான் சண்டை போடுவான்.
கவி,
நீங்க அப்பாவாக்க போறீங்க.
கவி.